Hello everyone, this is Parthiban, welcomes you to S A P Views. இப்போது தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங் கண்டக்ட் பண்ணுற யூஜி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோருக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் தேவைப்படும் அப்படிங்கிறத நம்ம வந்து ஒரு வீடியோவாக எடுத்து போட்டிருக்கிறோம். இதுக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸ், அதாவது நீங்கள் கவுன்சிலிங்கில் கலந்துக்கும் போது நீங்கள் அப்லோட் பண்ண வேண்டிய டேட்டாஸ் என்னென்ன அப்படிங்கிறத ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ப்ராஸ்பெக்டஸனுடைய அடிப்படையில் இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கிறோம். இந்த வீடியோவை மெயினாக பேரண்ட்ஸ் பார்த்துக்குங்க. ஏன்னா இப்போதைக்கு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நீட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருப்பாங்க. அதனால் இந்த வீடியோவை வந்து பேரண்ட்ஸ் பார்த்துட்டு இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இருக்குதா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு, இப்போ ஏப்ரல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் இருக்கிறோம். அதாவது அடுத்த ஃபினான்சியல் இயர் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அப்போது என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் உங்கள்கிட்ட இருக்குது, என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் இல்லை அப்படிங்கிறத பார்த்துட்டு என்னென்ன தேவையோ அதுக்கெல்லாம் அப்ளை பண்ணுறக்கு ஆரம்பிச்சுக்கலாம். ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ நம்ம வந்து மேக் பண்ணியிருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங் ஆன்லைனில் அப்ளிகேஷன் விண்டோ ஓப்பன் ஆன உடனே இந்த பர்டிகுலர்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். Tamil Nadu medical counselling W W dot T N medical selection dot O R G அதுலேயும் அதே போல் T N health dot T N dot G O V dot in இதெல்லாம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுனுடைய கவுன்சிலிங் அப்போது விட்டிருந்த ப்ராஸ்பெக்டஸ்லேருந்து எடுத்துருக்குறோம். மெயினாக கேண்டிடேட்னுடைய நேம் வேணும். அடுத்தது name of the parent, guardian, இதெல்லாம் வந்து அப்ளிகேஷனில் ஃபில்லப் பண்ணணும். அப்போது இதெல்லாம் இந்த டேட்டாஸ் எல்லாம் கரெக்டாக இருக்குதா, that means as per the certificate spelling mistake இல்லாமல் இனிஷியல் இல்லாமல் கரெக்டாக இருக்குதா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ இது நீங்கள் பார்க்கும்போது நேம் ஆஃப் the candidate எனக்கு தெரியாதா, அப்பா பேர் தெரியும், அம்மா பேர் தெரியும், கார்டியன் பேர் தெரியும் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு சின்ன விஷயமா இருக்கலாம். நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, இது எல்லாமே ஆஸ் பர் the certificate உங்களுடைய நேம் உங்களுடைய டென்த் மார்க் ஷீட் பிரகாரம் இருக்குதா, உங்கள் பேரண்ட் ஆர் கார்டியனுடைய நேம் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் இனிஷியலோட கரெக்டாக இருக்குதா அப்படிங்கிறதையெல்லாம் செக் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா permanent address or address for communication. அடுத்தது date of birth. Date of பர்த்துக்கு proof வந்து பர்த் சர்டிஃபிகேட், ஆதார் கார்டு, இது எல்லாமே. அடுத்தது ஜெண்டர், நேஷ்னாலிட்டி அண்டு நேட்டிவிட்டி, இதெல்லாம் வந்து அப்லோட் பண்ணணும். ஓகேங்களா? நேஷ்னாலிட்டிக்கும் அப்லோட் பண்ணணும், நேட்டிவிட்டியும் நீங்கள் அப்லோட் பண்ணணும். நீங்கள் அப்லோட் பண்ணுற நீங்கள் கொடுக்குற, அதாவது அப்ளிகேஷனில் நீங்கள் ஃபில் பண்ணுற எல்லா டேட்டாஸுக்கும் உங்கள்கிட்ட அதுக்கான ப்ரூஃப் ஆஃப் டாக்குமெண்ட் இருக்கணும். ஓகேங்களா? அடுத்தது ரிலிஜியன், நீங்கள் என்ன ரிலிஜியன் போடுறீங்களோ அதுக்கான டாக்குமெண்ட்டு உங்கள்கிட்ட இருக்கணும். ஏன்னா டாக்குமெண்ட்டையும் நம்ம அப்லோட் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் at the time of admission அப்போது சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அப்போவும் நீங்கள் இந்த இங்கே கொடுத்துருக்கிற ஃபில் பண்ண எல்லா பர்டிகுலர்ஸும் உங்கள்கிட்ட சான்றிதழாக இருக்க வேண்டும். Okay, community caste and details, Aadhaar number, Aadhaar number Aadhaar கார்ட்லேயே இருக்கும். அதை வந்து இப்போ அப்டேட் பண்ணி வச்சுருக்கிறீங்களா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. ஸ்பெஷல் கேட்டகரி, ஸ்பெஷல் கேட்டகரினா எக்ஸ் சர்வீஸ் மேனா, எமினன்ட் ஸ்போர்ட்ஸ் பர்சனா, அது மட்டும் இல்லாமல் பிடபிள்யூடி கேண்டிடேட்டாக செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட்டில் வரீங்களா, அதுக்கான ஸ்பெஷல் கேட்டகரி சர்டிஃபிகேட்டு. அடுத்தது லெவன்த்தில் பாயிண்ட் நம்பர் லெவனில் ஸ்டேட்டு தமிழ்நாடு வரீங்களா. அடுத்தது district of classes from six to twelfth, அப்புறம் அதுக்கு ஈக்குவலண்ட்டான certificate. The candidate those who are claiming seven point five reservation should produce the details of the school studied from six to twelfth. இது நீங்கள் படித்த ஸ்கூல்லையே உங்களுக்கு வந்து அந்த செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன், இது நம்ம காமனாக எல்லாத்துக்குமே சொல்லுவோம். Eighty five percent ninety two point five percent Tamil Nadu கவுன்சிலிங்கில் கலந்துக்கிறவங்களுக்கும் இது பொருந்தும். அதே போல் செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் ரிசர்வேஷனில் கலந்துக்கிறவங்களுக்கும் இது பொருந்தும். அடுத்தது நீட் ரோல் நம்பர், இது வந்து உங்களுக்கு அட்மிட் கார்டில் ஆல் டிக்கெட் இந்த மந்த் எண்டில் ரிலீஸ் பண்ணிடுவாங்க. அதில் உங்களுக்கு உங்களுடைய ரோல் நம்பர் இருக்கும். ரெஜிஸ்டர் நம்பர், ஸ்கோர் வந்து ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் நம்பர் ஆஃப் அட்டம்ப்ட், எத்தனாவது முறை நீங்கள் வந்து நீட் தேர்வை வந்து கிளியர் பண்ணீங்க அப்படிங்கிறது. அடுத்தது குவாலிஃபையிங் எக்ஸாமினேஷன். குவாலிஃபையிங் எக்ஸாமினேஷனுங்கிறது டுவெல்த்தாக இருக்கலாம், இல்லை ஒரு வேளை நீங்கள் வந்து என்ஜினியரிங்கோ இல்லை வந்து வேறு ஏதாவது முடிச்சுட்டு வந்திருக்கீங்களா, இல்லை அதை டிஸ்கன்டினியூ பண்ணிட்டு வரீங்களா அந்த கல்வி படிப்பு. Name of the school education board, state போர்டா இல்லை வந்து சிபிஎஸ்சியா இல்லை ஐசிஎஸ்சி சிலபஸில் வரீங்களா. அப்புறம் குரூப் கோடு, இதெல்லாமே நீட் எக்ஸாம் அப்போ நீங்கள் அப்ளை பண்ணியிருப்பீங்க. Number of attempt in H S C, higher செகண்டரியில் first அட்டம்ப்டில் pass பண்ணியிருக்கீங்களா இல்லை ரெண்டு மூணு அட்டம்ப்டில் பாஸ் பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிறது. இயர் ஆஃப் பாசிங், ஆறாம் வகுப்புலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் நீங்கள் எந்தெந்த வருஷத்தில் நீங்கள் பாஸ் பண்ணீங்க அப்படிங்கிற அந்த தகவல் வேணும். Equivalent and undergoing completed any professional courses, மேற்கொண்டு ப்ளஸ் டூ முடிச்சுட்டு இந்த நீட்டில் இந்த அட்மிஷன் இந்த கவுன்சிலிங்கில் கலந்துக்கிறதுக்கு முன்னாடி ஏதாவது ப்ரொஃபஷனல் கோர்சஸில் என்ஜினியரிங்கு அந்த மாதிரி ஏதாவது படிச்சுட்டு அங்கேருந்து டிஸ்கன்டினியூ பண்ணிட்டு வரீங்களா அப்படிங்கிற தகவல். மார்க்ஸ் டீட்டெயில், அப்புறம் மதர் டங் தாய்மொழி என்ன, மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் எதில் நீங்கள் படிச்சீங்க அப்படிங்கிற தகவல் நீங்கள் கொடுக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா same passport size photograph, NEET hall டிக்கெட்டில் NEET அட்மிஷனில் ஐ மீன் நீட் அப்ளிகேஷனில் நீங்கள் எந்த பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ கொடுத்தீங்களோ அதே பாஸ்போர்ட் சைஸோ ஃபோட்டோவும் இப்போ நீங்கள் கொடுக்கணும். Examination must be uploaded. அப்ளிகேஷனில் நீங்கள் அப்லோட் பண்ணணும். It's should land also should be submitted at the time of admission. அது மட்டும் இல்லாமல் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கும் அதே தான் கொடுக்கணும், காலேஜில் அட்மிஷனுக்கும் அதே தான் கொடுக்கணும், ஹாஸ்டல் அட்மிஷனுக்கும் அதே தான் கொடுக்கணும். The candidate should upload their signature in running handwriting. நீங்கள் நீட் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணும்போது எந்த ஒரு இமேஜை வந்து நீங்கள் அப்லோட் பண்ணீங்களோ, that means signature, அந்த சிக்னேச்சரை சாஃப்ட் காப்பி வச்சுருப்பீங்க. அதையும் இப்போது நீங்கள் வந்து தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங்க்கு அப்ளை பண்ணும்போது கொடுக்கணும். ஆன்லைனில் அப்ளிகேஷன் போடும்போது நீங்கள் கொடுக்கணும். அடுத்தது, the candidate must ensure that the photograph and signature are uploaded in the respective fields. அந்த கொடுக்கப்பட்ட அந்த பர்டிகுலர் காலத்தில் நீங்கள் சிக்னேச்சரையும் ஃபோட்டோகிராஃபையும் அப்லோட் பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுனுடைய தகவல் அடிப்படையில் தான் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஏதாவது மாற்றம் இருக்குது அப்படின்னா ஒன்ஸ் கவுன்சிலிங் ஸ்டார்ட் பண்ண உடனே நம்ம இமீடியட்டாக அதை பற்றின தகவலும் நம்ம கொடுத்துருவோம். அடுத்தது, the candidate should put his or her left thumb impression. இப்போது நீட்டை அப்ளிகேஷன் போடும்போது பத்து கைவிரல் ரேகையும் கொடுத்துருப்பீங்க. கவுன்சிலிங்க்கு கலந்துக்கும் போது இடதுகை பெருவிரல் ரேகையும் நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். With blue ink and scan uploading. Stamp pad எடுத்து ப்ளூ இங்கில் அந்த உங்களுடைய லெஃப்ட் தம்ப் இம்ப்ரெஷனை வந்து ப்ரெஸ் பண்ணி அதை வந்து ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? சரி, இதெல்லாமே வந்து அட் the time of கவுன்சிலிங்குள்ளே நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கணும். இது எல்லாத்தையுமே ஒரு சாஃப்ட் காப்பியாகவும் போட்டு ரெடி பண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க. அது மெயிலில் போட்டு வச்சுக்கலாம். இல்லைன்னா உங்களுடைய பர்சனல் ஃபோல்டரில் கம்ப்யூட்டர்லேயோ லேப்டாப்லேயோ உங்கள் மொபைல் ஃபோன்லேயோ டேப்லேயோ ஏதாவது ஒன்றில் போட்டு வச்சுக்கோங்க. Incomplete application without enclosure will be rejected. Educational certificate, community certificate, nativity certificate, photograph and signature, இந்த டாக்குமெண்ட்டெல்லாம் நீங்கள் வந்து என்க்ளோஸ் பண்ணல அப்படின்னா உங்களுடைய விண்ணப்பம் நிராகரிக்கப்படலாம் அப்படின்னும் தகவல் கொடுத்துருக்காங்க. Candidates are instructed to submit only one application. நீங்கள் வந்து தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங்க்கு நீங்கள் அப்ளை பண்ணும்போது ஒரே ஒரு விண்ணப்பம் மட்டுமே விண்ணப்பிக்க வேண்டும். Candidate should be ensure that all information entered இந்த ஆன்லைன் அப்ளிகேஷன் is correct. நீங்கள் கொடுக்குற அனைத்து தகவல்களும் சரியானதாகவும் உண்மையானதாகவும் இருக்கணும். At the time of online submission of application form. Incomplete application, ஏதாவது ஒரு காலம் வந்து ஃபில்லப் ஆகாமல் இருந்துச்சு அப்படின்னா not in accordance with the instruction will not be considered and liable to be rejected. அப்படி இருந்தாலும் உங்களுடைய விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை நீங்கள் இப்போதைக்கு எதுவும் ஒரி பண்ணிக்க வேண்டியதில்லை. நீட் எக்ஸாம் முடியட்டும், ரிசல்ட் வரட்டும், அதுக்கப்புறம் இதுக்கான ஸ்பெஷல் டெமோ வீடியோ நம்ம போஸ்ட் பண்ணுவோம். இப்போது மீன்வைல் இந்த கேப்பில் நம்ம இந்த வீடியோவை ரெடி பண்ணி வச்சுட்டோம். இதை நீங்கள் பேரண்ட்ஸ் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்தந்த டாக்குமெண்ட்டெல்லாம் நம்ம ஃப்யூச்சரில் ரெடி பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஒரு அவேர்னஸ் உங்களுக்கு வேணும் அப்படிங்கிறக்காக தான் இந்த வீடியோவை நம்ம மெயினாக போட்டிருக்கிறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா submission of online application and remittance of the fees would close as per the schedule given and no request request to extension of time shall be entertained. Application once submitted cannot be withdrawn. விண்ணப்பம் ஒரு தடவை நீங்கள் சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா அதை திரும்ப பெற முடியாது. அதே போல் ஆன்லைனில் ஃபீஸ் பேமெண்ட்டை வந்து அந்த குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே செஞ்சிடணும். கட்ட முடியல அப்படின்ட்டு எக்ஸ்டென்ஷன் எதுவும் எக்ஸ்டென்ஷன் எக்ஸ்டென்ஷன் எதுவும் வந்து நீங்கள் கேட்க முடியாது. NEET UG twenty twenty ஃபோருக்கு அப்ளிகேஷன் ப்ராசஸ், கரெக்ஷன் ப்ராசஸ் இதெல்லாம் வந்து போயிட்டுருக்குது. இப்போ அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணவங்களுக்கு நம்ம வந்து கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸ் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்குறோம். நிறைய நம்ம வியூவர்ஸ், ஸ்டூடெண்ட்ஸ், பேரண்ட்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸுக்கு தெரியும். இப்போ பார்த்துட்ருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸ் யாருக்காவது கம்ப்ளீட் கை கவுன்சிலிங் கைடன்ஸ் தேவைப்படுது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அதை பற்றின டீட்டெயில்ஸை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இந்த கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸில் நீங்கள் வந்து Tamil Nadu medical counselling, all India quota counselling, அது போக உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா பாண்டிச்சேரி சென்டாக்கில் இது எல்லா கவுன்சிலிங்லேயும் நீங்கள் கலந்துக்கிட்டு உங்களுடைய கட் ஆஃப் மார்க்குக்கு எந்த காலேஜ் கிடைக்குமோ அந்த காலேஜில் நீங்கள் போய் டே ஒனில் ஜாயின் பண்ணுற வரைக்கும் நம்ம வந்து முழுமையான வழிகாட்டுதல் கொடுத்துட்ருக்குறோம். இது வந்து கம்ப்ளீட்லி பெய்டு சர்வீஸ். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அதை பற்றின டீட்டெயில்ஸை பெற்றுக்கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் காலேஜில் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு நீங்கள் வந்து செக்யூரிட்டி டெபாசிட் கட்டியிருப்பீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங்க்கு ஒன் லேக் தேர்ட்டி தௌசண்ட், அதாவது எல்லா கேட்டகிரிக்கும் one lakh thirty thousand security deposit கட்ட வேண்டியதாக இருக்கும். அதாவது எல்லா கேட்டகிரி அப்படின்னா கவர்மெண்ட் கோட்டா எடுக்கிறீங்களா, மேனேஜ்மெண்ட் சீட் எடுக்கிறீங்களா, இதை பொறுத்து இந்த செக்யூரிட்டி டெபாசிட் அப்படிங்கிறது டிஃபர் ஆகும். அதே போல் ஆல் இண்டியா கோட்டாக்காக இருந்தால் மேக்ஸிமம் ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா வரைக்கும் கட்டுற மாதிரி இருக்கும். அதே போல் சென்டாக்குக்கும் செக்யூரிட்டி டெபாசிட் கட்டுற மாதிரி இருக்கும். இந்த அமௌண்ட்டெல்லாம் ரீஃபண்ட் ஆயிடுச்சா உங்களுக்கு, எப்போது ரீஃபண்ட் ஆகும் அப்படிங்கிற எண்டு வரைக்கும், அதாவது கடைசி நாள் வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுனுடைய கவுன்சிலிங் ப்ராசஸ் முடியிற அந்த கடைசி நாள் வரைக்கும் நம்மளுடைய கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸ் பேக்கேஜ் வந்து தொடரும். அதனால் தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பர் காண்டாக்ட் பண்ணி அதை பற்றின டீட்டெயில்ஸை தெரிந்து கொள்ளலாம். இல்லை சார், எனக்கு ஒன் ஆர் டூ டவுட்ஸ் மட்டும் இருக்குது, அப்பப்போ எனக்கு டவுட் கிளாரிஃபை பண்ணணும், அந்த மாதிரியான சர்வீஸ் இருக்குதா அப்படின்னாலும் அவங்களுக்கும் நம்ம வந்து ஒன் ஆர் டூ டவுட்ஸ் வந்து த்ரூ பெய்டு சர்வீஸில் கிளாரிஃபை பண்ணுறோம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அந்த டீட்டெயில்ஸும் பெற்றுக்கொள்ளலாம். அடுத்தது இன்றைக்கி டேட்டு வந்து twelfth April twenty twenty four. இன்னமும் கிட்டத்தட்ட ஒரு இருபது நாட்கள் இருக்குது, இருபத்தி மூணு நாள். இந்த டேட்டில் நான் வந்து என்னோடய ப்ரிப்பரேஷன்லாம் முடிச்சிட்டேன், மார்க் டெஸ்ட் எழுதிட்டுருக்கிறேன், ஆஃப்லைனில் படிச்சுட்ருக்கிறேன், செல்ஃப் ஸ்டடி படிச்சுட்ருக்கிறேன், ஆர் ஆன்லைனில் படிச்சுட்ருக்கிறேன், வீட்டிலேருந்து தான் படிச்சுட்ருக்கிறேன். எனக்கு வந்து எக்ஸ்ட்ராவாக study materials and question paper தேவைப்படுது, நான் வந்து எக்ஸ்ட்ரா டெஸ்ட் எழுதி பார்க்குறேன் அப்படின்றவங்களுக்கு நம்ம வந்து study materials and question papers provide பண்ணிகிட்ருக்கிறோம். NEET study materials and question papers provide பண்ணுறோம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அதை பற்றின டீட்டெயில்ஸ் என்ன அப்படிங்கிறதையும் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye, see you, have a nice day.